கோவை காளப்பட்டி மண்டல் சார்பாக பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் பிறந்தநாள் விழா. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் பாரத ரத்னா அமரர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களது பிறந்தநாள் விழா சித்ரா அருகில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சுதந்திர போராட்டத்தின் போது வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் ஈடுபட்டு சிறை சென்ற 9 முறை மக்களவைக்கும் 2 முறை மாநிலங்களவைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவிநாசி சாலை சித்ரா சிக்னல் பகுதியில் காளப்பட்டி மண்டல் சார்பாக அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவியும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் 250க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக சித்ரா சிக்னல் பகுதியில் உள்ள பாஜக கொடி கம்பத்தில் கொடியேற்றப்பட்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் புரொஃபசர் கனக சபாபதி, தேசிய செயற்குழு உறுப்பினர் ஜி.கே. செல்வகுமார், மாநில தொழில் பிரிவு துணைத் தலைவர் செல்வகுமார், ஓபிசி அணி மாநில துணைத் தலைவர் பழனிசாமி, காளப்பட்டி மண்டல் தலைவர் செல்வராஜ், மாவட்ட பொருளாளர் செந்தில், மாவட்ட துணைத் தலைவர் துரை மோகன்ராஜ், கவுண்டம்பாளையம் சட்டமன்ற பொறுப்பாளர் வி.என். ராஜன், மண்டல் பொருளாளர் சம்பத், மண்டல் பொதுச் செயலாளர் பிரகாஷ், மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர் பிரதேவ் ஆதிவேல், நமோ ஆஃப் மாவட்ட பொருளாளர் சதீஷ் கணேசன் திவாகர், கல்வியாளர் பிரிவு மாவட்ட தலைவர் ஸ்ரீதேவி, துணைத் தலைவர் ஷர்மிளா, மண்டல் துணைத் தலைவர் கே. ரவி, 23வது வார்டு பொறுப்பாளர் சிவலிங்கம், 23வது வார்டு நிர்வாகிகள், பாஜக மாவட்ட மண்டல் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.